Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவோட ட்ரா இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 31/6/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவுடைய 658வது குழுக்கள். நம்ம இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7 நம்பர், ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் வந்துச்சு. அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் எதிர்பார்த்தபடி தான் நமக்கு வந்துச்சு. இந்த மாதத்துடைய கடைசி ட்ரா இந்த மாதத்தை வந்து நமக்கு வின்வின் அக்ஷயா நம்பரோட முடிஞ்சது. இது வின்வின் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது. சரிங்களா? 31ங்கிறது மாற்றிருக்கு. பட் இந்த டேட் வைஸாக மாற்றிருக்கு. ஆனால் இருந்தாலும் ட்ரா நம்பர் நமக்கு கரெக்டாக தான். 776வது ட்ரா நாளைக்கு வின்வின் கம்பெனி தான் ட்ரா நம்பரு கரெக்டாக தான். இதெல்லாம் கரெக்டாக தான். ஆனால் வந்து ட்ரா நம்பர் மட்டும் சேஞ்ச், இது ரிசல்ட்டு இது டேட்டு மட்டும் சேஞ்ச் ஆகி போயிருச்சு. வந்து 31 அப்படின்னு வந்து தான். 31 வந்து நமக்கு நாளைக்கு 1ஆம் தேதி. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம இன்றைக்கி கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதான் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 742 வந்துருச்சு. பார்த்தீங்களா? 742. அதே மாதிரி 247. சரிங்களா? 247 இதே நம்பர் தான். 247 தான் நமக்கு 742 அப்படியே மாற்றி வச்சுருந்தாங்க. இதே நம்பர் தான் நமக்கு ஏற்கனவே கொடுத்தோம் இல்லையா? பாருங்கள், நான் 427 இதே நம்பர் தான் நமக்கு இங்கே மாற்றி கொடுத்தோம். அதே சேம் நம்பர் தான் ஆடிருந்தாங்க, வேறு எதுவும் ஆடலை. சரிங்களா? அதனால தான் நம்ம ஒவ்வொரு டைம் வந்து நமக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் வைஸ் பார்க்கும்போது நமக்கு செமையை வந்து வின்னிங் உட்காந்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் அதே மாதிரி ஒரு அருமையான வின்னிங் தான் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் பொறுமையாக பாருங்கள். சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு இங்கே வந்து நம்ம நேற்றே சொன்னோம். நான் என்ன சொன்னால் 400 இங்கே பாருங்கள், இந்த நம்பர் பேசிக்காக வரும் 472. அந்த நம்பரை தான் நமக்கு இன்றைக்கி அப்படியே வந்துருச்சு. 472 தான் நம்ம என்ன எதிர்பார்த்தோம். 742 இங்கே இருக்கிற அதே நம்பர் தான் கொஞ்சம் கொலாபரேட் ஆகி வருங்க. இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஆடிருந்தாங்க. அதே மாதிரி 247, அதே மாதிரி 247 எல்லாமே நமக்கு அதை பேஸ் பண்ணி தான் ஆடினாங்க. 247 வந்துச்சு. அதே மாதிரி நமக்கு 742 அந்த நம்பர் தான் நமக்கு இங்கே திரும்ப திரும்ப நமக்கு கிடச்ச நம்பரில் அதான் 024, அதே 0 20 0 7 27 0 24 0 27, அதே மாதிரி 046. சரிங்களா? எல்லாமே நமக்கு ஒரு பேட்டர்ன்லேயே வந்து உட்காந்துருந்துச்சு. அருமையான மெத்தடு. சரிங்களா? இதை தான் நம்ம சொன்னோம். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இந்த மாதிரி தான் எப்போயுமே டிஎலை பொறுத்த வரைக்கும், சாரி கேஎலை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. ஒரு செம்ம வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நாளை வர ட்ரா பொறுத்த வரைக்கும் 31ஆம் தேதி இல்லையா? 1ஆம் தேதி ட்ரா வந்து 776வது ட்ரா. இதில் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு அடித்த நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நம்பர் தான். 005 அப்படின்னு ஆடினாங்க. இதுதான் வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளை இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 027. சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் வின்வின் கம்பெனி என்ன ஆடினாங்க அதை பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். 639. சரிங்களா? 639 இதுதான் போன வாரம் நமக்கு ஆடின நம்பர். வின்வின் கம்பெனி ஆடின நம்பர் என்ன? 639, 23ஆம் தேதி. சரிங்களா? 23ஆம் தேதி வின்வின் ஆடிருந்தாங்க. அவங்க என்ன ஆடிக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்வின் கம்பெனியுடைய 639வது ட்ரா. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நம்பர் வருதுன்னா நிர்மல் வின்வின் கம்பெனியோடது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வின்வினுடைய 776வது ட்ரா. சரிங்களா? அவங்க வந்து ஏற்கனவே 775, 776 அதில் அடிக்கப்பட்ட நம்பர் 639ன்னு அடிச்சிருந்தாங்க. அதே சேம் நம்பர் தான் இந்த வாட்டி எனக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. நமக்கு திரும்ப வந்து நமக்கு அதே நம்பர் திரும்ப வந்துடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய கணக்கில் அந்த மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து 005 அப்படின்னு அடிச்சாங்க இல்லையா, அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் 5 நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு 0 அல்லது 5 ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு வாய்ப்பு இருக்கும். அது நமக்கு எப்பயுமே காமனாக கொடுக்கக்கூடிய நம்பர் தான். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நாளைக்கு வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நமக்கு 005 அப்படின்னு நம்பர், இதே மாதிரி 270 200 027 639. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் 776வது ட்ரா. சரிங்களா? 776வது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் நம்ம நாளைக்கான ஒரு நம்பரை கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் வருது, போன வாரம் பேஸ்ட்டாக இன்றைக்கி ஆடுவாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். ஏன்னா ட்ரையல் நம்பர் வந்து 776 அப்படிங்கிற டபுள்ஸ் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் டபுள் நம்பராக அடிச்சிருக்காங்க. பார்க்கலாம். இதை வச்சு நமக்கு நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்காங்கன்னா மேபி கண்டிப்பாக டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா 007 அப்படிங்கிற 5 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 776 அப்படிங்கிற ட்ரா நம்பரில் டபுள்ஸில் இருக்குது. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை டபுள்ஸ் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு இருக்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்ங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு எந்த மாதிரி வருது, எந்த மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பர் தான் வரணும். ஏன்னா இங்கே வந்து 3ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 320 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு அதாவது 320 அப்படிங்கிற நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா இங்கே பாருங்கள் 3 2 3 2 0 இதை அப்படியே கொலாபரேட் பண்ணி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி வருது அப்படின்னா கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே நம்பர் தான் நம்ம இங்கே கொடுக்குறோம். கீழே வந்து நாளைக்கு ஏ போர்டு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. 3ஆம் நம்பர் வந்து ஏன் அந்த இடத்துல 3ஆம் நம்பர் வருதுன்னா 3ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு 0க்கு 3 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி 0க்கு 3 உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க வேண்டாம். 0க்கு 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஏ போர்டு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பரு நாளைக்கு வரணும் அப்படின்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. 3ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் எதனால் வருதுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 320 அப்படின்னு வரணும். 320 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 320க்கான வாய்ப்புகளாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா 320 வரல என்ன பண்ணுவோம், 620. இந்த ரெண்டே நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. ரெண்டு நம்பருமே 600, அதனால தான் 6 3ங்கிற ரெண்டு நம்பருமே கொடுத்துருக்கேன். ஏன்னா நாளைக்கு 0 வந்துச்சுன்னா 0க்கு அதிகப்படியாக ஆடக்கூடிய நம்பரில் ஒரு 3 நம்பர் இருக்குங்க. அந்த 3 நம்பர் என்ன நம்பர்னு கேட்டிங்கன்னா ஒன்று 3ஆம் நம்பரு, இன்னொன்று 4ஆம் நம்பரு, இன்னொன்று 6ஆம் நம்பர். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. இதில் வந்து நமக்கு நாளைக்கு 4ஆம் நம்பர் வரல, அதுக்கு பதிலாக நமக்கு 3ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. 0க்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து விழுகிற மாதிரி. எப்போயுமே நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஒரு 0 வர அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் இந்த நம்பரில் ஒரு 4ஆம் நம்பர் வரும், 3ஆம் நம்பர் வரும், 6ஆம் நம்பர் வரும். சரிங்களா? இது முதல் ப்ரையாரிட்டி. செகண்ட் ப்ரையாரிட்டி என்ன கொடுப்பாங்க, 4உடைய பவர் எடுத்து 9, அதே மாதிரி 6உடைய பவர் எடுத்து 1, 0வுக்கு அதே மாதிரி 3உடைய பவர் எடுத்து 8. இது செகண்ட் ப்ரையாரிட்டி. சரிங்களா? இதுதான் எப்பயுமே வரக்கூடிய நம்பர். இதை தாண்டி தான் வேறு வேறு நம்பர்கள் வருமே தவிர மற்றபடி காமனாக வரக்கூடிய நம்பர் எப்பயுமே இப்படி தான் வரும். இதை தான் பேஸாக வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருது 0க்கு 3 0க்கு 6ங்கிற நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது எப்பயுமே காமனாக கொடுக்கக்கூடிய நம்பர். இது வரும், அப்படி இல்லைன்னா இதோடைய பவர் எடுத்து வைப்பாங்க ஒரு சில நாளைக்கு. ஆனால் நமக்கு இன்றைக்கி கிடச்சது என்னென்னா 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? வந்துச்சுன்னு எடுத்துங்க. 0க்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு நாளைக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு 1ஆம் நம்பர் தான் எனக்கு காமிக்குது. ஏங்க 1ஆம் நம்பர் காமிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 7க்கு 1 நிறைய அடிக்கிறாங்க. இந்த வாட்டி 7க்கு 1 ஆடினாங்கன்னா அதே கணக்கு தான் நமக்கு 1க்கு 2ன்னு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2க்கு 1 ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து பி போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் பி போர்டு ஸ்ட்ராங்காக வருதுன்னா கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒரு 11 நாளாக பெண்டிங் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இந்த மாதத்தில் நமக்கு போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் பூராமே பி போர்டில் வைக்கவே இல்லை. ஒரே ஒரு டைம் வச்சாங்களா 1ஆம் நம்பரு 210. அதுக்கப்புறம் எங்கேயாவது வச்சாங்களா பார்த்தீங்கன்னா வரல. பி போர்டில் இல்லவே இல்லை. அப்போது நமக்கு 15 நாளைக்கு ஒரு கதை ஒரே ஒரு நம்பர் வச்சாங்க. அப்போயும் பி போர்டில் ஒரே ஒரு டைம் தான் வச்சாங்க போன மாதத்தில். அதுக்கடுத்து பி போர்டில் 1ஆம் நம்பர் வைக்கவே இல்லை. மறுபடியும் மாதம் ஃபஸ்ட்லேயே அதை 1ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா உங்களுக்கு போன மாதம் வந்து இந்த மாதம் வந்து நமக்கு 949 அப்படிங்கிற நம்பர் ஆடினாங்க இல்லையா? அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை நமக்கு ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த ட்ராவில் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நம்ம கணக்கு அதை தான் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா 0 ரொம்ப கம்மியான ஒரு நம்பர் தான் ஆடுறதுக்கு, வேல்யூ கம்மியான ஒரு நம்பர் தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கு முன் உதாரணமாக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரே 0 27 தான் ஆடிக்கிறாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி தான் நாளைக்கு கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் 3 6 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கோ. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு இன்னொரு நம்பர் 4 நம்பர். ஏன் 4 நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2க்கு 4ங்கிறது எப்போயுமே எவர்கிரீன் நம்பர் தான். 4க்கு 2 2க்கு 4 அப்படிங்கிற நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அப்புறமா உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 4 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 3 6, பி போர்டு வந்து 1 4 அதே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல அதிகமாக வந்து நமக்கு 0 வருது இல்லையா? அப்போ நமக்கு 0 வரப்போ 0க்கு 7 அப்படிங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னா அதே சேம் டைம் வந்து நமக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே 7 நம்பர் வருது இல்லையா? 7க்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் 0. சரிங்களா? 0 தான் எனக்கு திரும்ப வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? 0க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து 7ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக வந்து 0க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை தான் நம்ம நேற்று சொன்னால் இன்றைக்கி பாருங்கள். நேற்று நமக்கு என்ன கொடுத்தாங்க? 0க்கு 7 தானே கொடுத்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் 0க்கு 7க்கு 0 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 425 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ட்ரா நம்பரே நமக்கு 77 இருக்கு இல்லையா, 77 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, 776 அப்படி இருக்கு இல்லையா. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி தான் வருது. அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்கறோம்னா வந்து 310 அப்படின்னு வரலாம் நாளைக்கு இல்லையா. அதே மாதிரி 645 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வரலாம். மேக்ஸிமம் வந்து நமக்கு நாளைக்கு 0க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏன்னா ட்ரையல் நம்பர் அவங்க சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு நம்பராவது கண்டிப்பாக மேக்ஸிமம் வின் வின் கம்பெனி ஆடுவாங்க. அந்த மாதிரி வின் வின் கம்பெனி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அதே மாதிரி 0, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5 0ங்கிறது ஒன்று தான், சரிங்களா. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வந்துடும், சரிங்களா. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் வருது. இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.